புனித ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனுடைய இறையில்லமாம் மஸ்ஜிதிலே நோன்பாளிகளாக இஅ்திகாஃபுடைய நியத்தை வைத்தவர்களாக வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தந்தது. நாம் அனுபவிக்கின்ற பல கோடி நிஅமத்துகள் அவன் தந்தது. அவன் தராத எந்த ஒன்றையும் நாங்கள் பயன்படுத்த முடியாது. எம்முடைய உடம்பை பார்க்கலாம், உடம்பினுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் பார்க்கலாம், உடம்பில் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான அல்லாஹுடைய நிஅமத்துகளும் செமிபாடடையக்கூடிய விடயத்திலிருந்து உடம்பிலே இருக்கக்கூடிய அத்துணை உறுப்புகளும் தன்னுடைய வேலைகளை ரப்புடைய அனுமதியோடு செய்து கொண்டிருக்கிறது. அந்த நிஅமத்தை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அந்த படைத்த ரப்புல் ஆலமீனை எல்லா நேரங்களிலும் பயந்து வாழுமாறு, குறிப்பாக தனிமையிலே இருக்கும்போது அல்லாஹ்வை பயந்து வாழுமாறு, தக்வாவை கடைபிடிக்குமாறு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவுடைய நசீஹத்தையும் வசியத்தையும் செய்து கொள்கிறேன். அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரஹ்மத்து பூத்து குலுங்கும், அல்லாஹுடைய பரக்கத்துகள் சொரிந்தருளும் கண்ணியமான பரிசுத்தமான இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து எம்மை விட்டும் ஒவ்வொரு நாட்களாக இந்த ரமதான் கடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ரமதான் எம்மை வந்தடைகிறது. நாமும் ரமதானை கழிக்குகிறோம். அந்த ரமதான் எமக்கு தருகின்ற பாடத்தை சரியாக கற்றுக்கொள்கிறோமா? ஒவ்வொரு பாடமும் ரமதான் தரக்கூடிய ஒவ்வொன்றும் எமக்கு விசேஷமாக அமல் செய்ய வேண்டிய ஒவ்வொன்றுமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, வெறுமனே ஏனைய மாதங்களில் எம்மை நாம் எப்படி சரிப்படுத்தி வாழ்கிறோமோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அதை போல இல்லாம இந்த ரமதானுடைய மாதத்தில் ரப்புடைய நெருக்கத்தை அடையக்கூடியவர்களாக நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ரமதான் தரக்கூடிய மிகப்பெரிய பாடம் லஅல்லக்கும் தத்தகூன். ரமதான் உங்களுக்கு தந்தது கடமையாக தந்திருக்கிறேன், கடமையாக்கிக்கிறேன். உங்களுக்கு முன்னால வாழ்ந்த எல்லா சமூகத்தினர்களுக்கும் இதை கடமையாக்கி இருந்தேன், உங்களுக்கும் கடமையாக்கி இருக்கிறேன். நோக்கம் ஒன்றுதான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்க என்னை பயப்படுவதற்காக வேண்டி.
என்னை சரியாக விளங்குவதற்காக வேண்டி படைத்தவன் நான் தான், பரிபாலிக்கிறவன் நான் தான், நீ அனுபவிக்கக்கூடிய அத்துணை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நியமத்துகளையும் நான் தந்தது. எல்லா நேரமும் எல்லா கணமும் ஒவ்வொரு நிமிடங்களும் அல்லாஹுடைய சிந்தனையோடு அல்லாஹுடைய ஞாபகத்தோடு கழிக்க வேண்டிய கடமை பாட்டில் இருக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் பிறந்தது எம்முடைய முயற்சி அல்ல, அவன் விரும்பி எங்களை பிறக்க வைத்திருக்கிறான். அதிலும் மனிதனாக அல்லாஹ் எம்மை செலக்ட் பண்ணியிருக்கிறான். அதிலும் விசேஷமாக கலிமா சொன்னவர்களாக, அவனை ஏற்றுக்கொண்டவர்களாக, அவனை முழுமையான முறையில் கட்டுப்படக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். மிகப்பெரிய நியாமத். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நீங்கள் எண்ணுவீர்கள் என்று சொன்னால், எத்தனை நிஅமத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் எனக்கு, எத்தனை என்று எண்ணி பார்த்தா லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் குர்ஆன்ல சத்தியம் என்று சொல்கிறான், நிச்சயமாக உங்களால அதை எண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நிஅமத்துகள். கண்ணியமானவர்களே, இந்த ரமதான் எம்மை வந்து இந்த தக்வாவுடைய பாடத்தை தருகிறது. எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்திலே வாழ்கிறோமா? பேரளவிலே முஸ்லிம்களாக இருக்கிறோமா? உண்மையிலே அல்லாஹுவை பயந்து வாழ்கிறோமா? இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை அல்லாஹுக்குரிய பொருத்தத்தை, அவனுடைய சந்தோஷத்தை, அவனுடைய ரிதாவை பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? மாற்றமாக அவனுடைய கோபத்தை ஒவ்வொரு நிமிடமும் அவனுடைய அதாபை, அவனுடைய கோப பார்வையை அடைந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, எவ்வளவு அழகான வாழ்க்கையை தந்திருக்கிறான், அழகான குடும்பத்தை தந்திருக்கிறான், கண் குளிர்ச்சியான பிள்ளைகளை தந்திருக்கிறான், ஹலாலான தொழிலை தந்திருக்கிறான், உடம்பினுடைய ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், ஓய்வு நேரங்களை தந்து கொண்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமதான், இந்த உலகத்துல மிக விசேஷமான ரெண்டு நிஅமத்துகள் இருக்குது. விசேஷமான நிஅமத் ரெண்டு. மக்பூனும் ஃபீஹிமா, ஆனால் அதிகமான மக்கள் அந்த ரெண்டு நிஅமத்துகளும் விளங்காதவர்களாக, தெளிவில்லாதவர்களாக, அதனுடைய அறிவு இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அஸ்ஸிஹா, உடம்பினுடைய ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த ஆரோக்கியத்தை தராம இந்த மஸ்ஜிதுக்கு எமக்கு வர முடியாது. உடைய தௌஃபீக் முதலாவது தேவை. அமல் செய்யறதுக்கு அவனுடைய தௌஃபீக் தேவை, அவனுடைய ரஹ்மத்து தேவை. அடுத்ததாக அல்லாஹ் எமக்கு தந்திருக்கின்ற உடம்பினுடைய ஆரோக்கியம் தேவை. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவை நெருங்குவோம். இன்னும் விசேஷமாக கியாமத்துடைய நாளையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐந்து விடயங்களை அல்லாஹ் கேட்க இருக்கிறான். மிக விசேஷமான ஐந்து கேள்விகள். அந்த ஐந்து கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்லாம, பதிலளிக்காம அந்த கியாமத்துடைய நாளையில நாங்க நிற்கிற இடத்தை விட்டு நகர முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, லா தஸூலு கதம இப்னி ஆதம், ஆதமுடைய மகனுடைய கால்கள் நகர முடியாது, அசைக்க முடியாது. ஹத்தா யுஸ்அல அன் ஹம்சின், ஐந்து கேள்விகள் கேட்கப்படாத வரைக்கும். அதுக்கு சரியான பதில் சொல்லாம, பூர்த்தியான பதில் தெரியாம, அல்லாஹ்விடத்தில் ஒப்பு வைக்காம அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவது அன் உமுரிஹி, வாழ்நாளை பற்றி கேட்கப்படும். நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி கேட்கப்படும். என்ன கேள்வி? ஃபீமா அஃப்னா, எந்த வழியில் செலவழித்தாய்? 50 வருஷம் நீ உயிரோட வாழணும்னு அவகாசத்தை தந்தேன். 60 வருடங்கள் உலகத்தில் நீ வாழணும் என்று அவகாசத்தை தந்தேன், சான்ஸை தந்தேன். இந்த 60 வருட வாழ்க்கையில நீ என்ன செஞ்சாய்? நான் தந்ததென்று விளங்கினியா? அந்த 60 வருட வாழ்க்கையில படைத்தவன் என்ன விளங்கி வாழ்ந்தியா? அல்லாஹுடைய இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. அன்பானவர்களே, கொஞ்சம் நெருக்கமாக உட்கார்ந்துக்கோங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். பின்னர் வரக்கூடியவர்களுக்கு லேசாக ஐக்கியம் சஃப்புகள் உட்கார்ந்து கொள்றதுக்கு கடந்து போக மாட்டாங்க. ஒரு அன்பான வேண்டுகோள். கண்ணியமானவர்களே, முதலாவது கேள்வி மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு பதில் சொல்லாம சொர்க்கத்தை அடைய முடியாது. தொழுதிக்கிறேன், நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறேன், நல்லது செஞ்சு கொண்டிருக்கிறேன், இந்த அமல்களால் எனக்கு சொர்க்கம் போக முடியும். நிச்சயமாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம சொர்க்கம் போக முடியாது. அதை விட முதலாவது அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. யாருமே உதவி செய்ய முடியாத நாள், எந்த பணமும் அந்த இடத்துல செல்லுபடியாகாத நாள், தீனாரோ திர்ஹமோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த தீனாரும் திர்ஹமும் செல்லுபடியாகாத, எந்த நாட்டு சல்லியும் அந்த இடத்துல செயல்பட முடியாத, எந்த விடயத்தையும் சாதிக்க முடியாத ஒரு நாள் கியாமத்துடைய நாள். எங்கட அமல்களால மட்டும்தான் அல்லாஹ் எங்களுக்கு தந்த சொர்க்கத்தை அடைய முடியும். முதலாவது கேள்விக்கு பதில் சொல்ல நாங்க தயாரா, ரெடியாக இருக்கிறோமா? இந்த வாழ்க்கை உண்மைக்குமே அல்லாஹுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நிச்சயமாக நாம் வாழ்கின்ற வாழ்க்கை அவனுடைய பொருத்தத்தை அடைந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்க்கிறோமா? எத்தனை தடவைகள் சிந்தித்திருக்கிறோம்? 50 வருஷம் 60 வருஷம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் அல்லாஹ்வுடைய பயம் எனக்கு வரலையே. குர்ஆன்ல அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ்.
அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வை விளங்கி உண்மைக்குமே என்னைய படைச்சவன் அல்லாஹ் தானே, எந்த நேரமும் என்னுடைய ரூஹை கைப்பற்றலாமே, மௌத்தோடு என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருமே, அந்த வாழ்க்கை முடிஞ்சிட்டா அதுக்கு பின்னால எந்த நல்லதும் செய்ய முடியாது. இந்த வாழ்க்கையை என்ன சிந்திச்சு கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் குர்ஆன்ல கேள்வியாக கேட்கிறான், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நேரம் உங்களுக்கு இன்னும் வரலையா? எப்ப வரப்போகுது உங்களுக்கு? அடுத்த கேள்வி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா. வாலிபம், வாலிபம் என்பது மிகப்பெரிய நியாமத். ஓடி ஆடக்கூடிய வயது, அமல்களை சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய வயது, அல்லாஹ்வை பூர்த்தியாக வணங்கக்கூடிய வயது, உடம்பினுடைய ஆரோக்கியம் 100க்கு 100 இருக்கக்கூடிய வயது. இந்த வாலிபத்தை பத்தி அல்லாஹ் கேட்பான், நிச்சயமாக கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபீமா அப்லா, உனக்கு வாலிபத்தை தந்தேன், எத்தனையோ பிள்ளைகளை நான் வாலிபத்தை கொடுக்காம மௌத்தாக்கிட்டேன், எத்தனையோ பேர்களை நான் பிறந்தவுடன் மௌத்தாக்கிக்கிறேன், எத்தனையோ பேர்களை கருவறையிலே மௌத்தாக்கிக்கிறேன். உனக்கு வாலிபத்தை தந்தேன், நீ வாழணும், வாலிபத்தை அனுபவிக்கணும், என்னுடைய பொருத்தத்தை அடையணும். அந்த வாலிபம் உனக்கு தந்தது மிகப்பெரிய நியாமத். நான் எல்லாருக்கும் கொடுக்கல, சில பேர்களை செலக்ட் பண்ணி தந்தேன், அதுல நீயும் ஒருத்தன். அந்த வாலிபத்தை என்னுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய முறையில செலவழிப்பாயின்னு எதிர்பார்த்தேன். அந்த வாலிபம் உன்னை ஏமாத்திருச்சு, அந்த வாலிபம் உனக்கு என்ஜாய் பண்ண நினைச்சது, என்னைய மறந்து வாழ்ந்தியா? இதுக்கு சரியான முறையில பதில் சொல்லாம அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. கேள்விக்கு அல்லாஹ் ரெடி, பதில் சொல்றதுக்கு நாங்க ரெடியான ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். இதுல இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த வாலிபத்தை அடைஞ்சிக்கிறோம். வாலிபத்தை அடைந்தவர்கள் அடுத்த கட்டத்தையும் அடைந்திருப்பார்கள். மிக விசேஷமாக வாலிபர்கள் இந்த விடயத்தில் சிந்தித்து பார்க்கணும். அந்த நியாமத்தை பாவிச்சு கொண்டிருக்கிறீங்க. அடுத்த கேள்வியாக அல்லாஹு தஆலா கேட்க இருக்கிறான், வஅன் மாலிஹி, உங்களுக்கு தந்த செல்வம், ஃபீமா மின் ஐன இக்தஸப வ ஃபீமா அன்ஃபக. எல்லா கேள்விகள் எல்லா நியாமத்துக்கும் ஒரு கேள்விதான். முதலாவது கேள்வி, வாழ்க்கை எப்படி கழிச்சாய்? இரண்டாவது கேள்வி, வாலிபத்தை எப்படி கழிச்சாய்? வாழ்க்கை எப்படி, அதுல இருக்கக்கூடிய வாலிபம் எப்படி? மூணாவது கேள்விக்கு ரெண்டு கேள்வி. உனக்கு தந்த செல்வம் இருக்குது இல்லையா, எப்படி செலவழிச்சாய்ன்னு மட்டுமல்ல, எங்கேருந்து சம்பாதிச்சாய்? மின் ஐன இக்தஸப, நீ சம்பாதிச்ச வழி என்ன?
ஹலாலாக சம்பாதிச்சியா? எப்படி வந்தாலும் பிரச்சனை கிடையாது, சல்லி வந்தா போதும் என்று கபூல் செஞ்சியா? சல்லியால் எதையும் செய்ய முடியும் என்று எதிர்பார்த்தியா? உனக்கு வரக்கூடிய எல்லா செல்வங்களும் எப்படி வந்தாலும் பிரச்சனை கிடையாது, சல்லியின் மூலமாக பணத்தின் மூலமாக எல்லாத்தையும் செய்ய முடியும் என்று உறுதி கொண்டு வாழ்ந்தியா? கேள்வி ஒன்று முதலாவது, மின் ஐன இக்தஸப, எந்த வழியில் சம்பாதிச்சாய்? சம்பாதிச்ச வழியை செல்லு. ஒவ்வொரு ரூபாக்கும் கணக்கு காட்டணும். வாழ்க்கையில நாங்க சம்பாதிச்ச ஒவ்வொரு ரூபாக்கும் அல்லாஹ்விடத்துல கணக்கு காட்டணும். வஃபீமா அன்ஃபக, எந்த வழியில் செலவழித்தாய்? சம்பாதிச்ச வழியும் செல்லணும், செலவழிச்ச வழியையும் செல்லணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சொத்து செல்வங்கள் இருக்கிறதே, அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. நிச்சயமாக உங்களோட சொத்து செல்வங்கள் உங்களுக்கு ரஹ்மத் அல்ல, உங்களுக்கு தந்த செல்வங்கள் இருக்குது சோதனை. ஏழைகளை நான் செல்வத்தை இல்லாமலாக்கி சோதிக்கிறேன் என்று சொன்னால் செல்வம் என்பது உங்களுக்கு தரப்பட்டு சோதிக்கப்படுகிறது. ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்ல ரெடியாகிறதுக்காக சோதிக்கப்படுகிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய இறைநேசர்களே, வாழ்ந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் இந்த கேள்விக்கு ரெடியாகி கொண்டே இருக்கணும். நபியுடைய வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபி அவர்கள் பேசினால் வஹியத்தான் பேசுவார்கள். நபி சொன்னார்கள், அல்லாஹ் இந்த கேள்வியை நிச்சயமாக கேட்பான், இந்த கேள்விக்கு நிச்சயமாக பதில் சொல்லணும். நீங்க அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துல கியாமத்துடைய நாளையில இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க அந்த இடத்தை விட்டு அசைய முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரெடியாகிக்கோங்க. அடுத்த கேள்வியாக வமாதா அமில ஃபீமா அலிம், கற்ற இல்ம கொண்டு என்ன அமல் செஞ்சாய்? படிச்ச இல்ம கொண்டு மார்க்கத்தை படிச்சாய், தொழுகையை படிச்சாய். இந்த தொழுகையை படிச்சது மட்டுமல்லாமல் அதை நீ அழகான முறையில் அமல் செஞ்சியா? இந்த ஐந்து கேள்விகளை நிச்சயமாக அல்லாஹு தஆலா கேட்க இருக்கிறான். எனவே சொத்து செல்வங்கள் என்பது அல்லாஹ் எமக்கு தந்த மிகப்பெரிய சோதனை. சஹாபாக்கள் கேட்டார்கள், சோதனை என்ற அந்த சோதனையிலிருந்து எப்படி வெளிவர முடியும்? அல்லாஹு தஆலா எங்களை சோதிக்கிறான்டா, நிச்சயமா அந்த சொத்து செல்வங்கள்ல வெளிவர முடியும், சோதனையிலிருந்து தாண்ட முடியும். சொன்ன விடயம் என்ன தெரியுமா? அந்த சொத்து செல்வங்கள் நல்ல வழியில செலவழிக்கப்படணும். யா அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும், நாங்க உங்களுக்கு தந்ததிலிருந்து செலவழிங்க, நீங்க சம்பாதிச்சதிலிருந்து செலவழிங்கன்னு குர்ஆன்ல எங்கேயும் அல்லாஹ் சொல்லல. நாங்க உங்களுக்கு தந்ததிலிருந்து செலவழிங்க, சதகா செய்யுங்க, நல்ல வழியில செலவழிங்க. நீங்க செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாவும் நிச்சயமாக நஷ்டம் பெறாது. மா நகஸத் மின் மாலின் சதகத்தும் மின் மாலின், சதகா செய்யக்கூடிய எந்த ஒரு சொத்து செல்வங்களும் நிச்சயமாக குறையாது. யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, அன்ஃபிக், நீ செலவழி, நல்ல வழியில செலவழிக்க ஆரம்பி. உன்ஃபிக் அலைக், உனக்காக செலவழிக்கப்படும். உன்னுடைய கஷ்டமான நேரத்தில் நான் செலவழிக்கக்கூடிய நிலைமைகளை உண்டாக்குவேன், சொத்து செல்வங்களை அதிகரித்து தருவேன். கண்ணியமானவர்களே, ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறாங்க ஒரு தடவை. ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு நபியிட மருமகன், யா அமீர் அல் முஃமினீன், உலக வாழ்க்கையை பற்றி சுருக்கமாக சொல்லுங்களே, இந்த உலக வாழ்க்கையை பற்றி சுருக்கமாக. திரும்ப கேட்கிறாங்க ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, சுருக்கமாகவா அல்ல நீட்டமாகவா, விசாலமாக சொல்லவா? இல்ல, அக்ஸிர், சுருக்கமாக சொல்லுங்க. ரெண்டு வார்த்தையில சொன்ன உலக வாழ்க்கைய, ரெண்டே ரெண்டு வார்த்தை. ஹலாலுஹா ஹிசாப். இதுல ஹலாலுக்கு கேள்வி இருக்குது, ஹலாலுக்கு கேள்வி இருக்குது. ஹராமுஹா, ஹராத்துக்கு நரகம் இருக்குது. இதுதான் உலக வாழ்க்கை. சிந்திச்சு பார்ப்போம். இந்த ரெண்டு வார்த்தையிலும் மிகப்பெரிய பின்னணி இருக்கிறது. இந்த உலகத்தில் அல்லாஹ் ஹலாலாக தந்த ஒவ்வொன்றுக்கும் கேள்வி கணக்கு இருக்குது, ஹராத்துக்கு நரகம் இருக்குது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை. கண்ணியமானவர்களே, எம்முடைய சொத்து செல்வங்கள் சோதனையாக மாறுறதா, அந்த சொத்து செல்வங்கள் மூலமாக சொர்க்கத்தை அடையணுமா, இந்த ரெண்டையும் முடிவு செய்யறது நாங்க தான். எந்த வழியில சம்பாதிக்கிறோமோ அந்த சம்பாதிக்கக்கூடிய வழியையும் சரி செய்யணும். எந்த வழியில செலவு செய்ய போறோமோ அந்த செலவு செய்யக்கூடிய வழி நல்லதாக இருக்கணும், நல்ல வழியில செலவழிக்கப்படணும். கண்ணியமானவர்களே, இந்த ரமதான் இந்த சொத்து செல்வங்களை செலவழிக்கக்கூடிய சதகா இந்த ரமதான்ல அளப்பெரிய விசாலமான நன்மைகளை கொண்டு சேர்க்க போகிறது. ரமதான்ல செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் பல கோடி நன்மைகள். ஒரு ஃபர்தை செஞ்சா 70 ஃபர்துடைய நன்மை, ஒரு சுன்னத்துடைய அமலை செஞ்சா ஒரு ஃபர்துடைய நன்மை. இந்த நன்மைகள் எல்லாமே அல்லாஹ் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான். நீ என்னை அடை, என்னுடைய சொர்க்கத்தை அடைந்து கொள், என்னை விட்டும் நீ தூரமாகிறாதே, என்னுடைய ரஹ்மத்தை விட்டும் நீ தூரமாகிறாதே, நிராசையாகிறாதே. நீ மக்ஃபிரத்தை கேள், நான் தருகிறேன். உன்னுடைய தேவையை முன்வை, நான் நிவர்த்தி செய்து தருகிறேன். கண்ணியமானவர்களே, யதார்த்தத்தை விளங்குவோம், அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவோம். இந்த ரமதான் எம்மை விட்டு பிரிய முன்னால நான் ஒரு பரிசுத்தவானாக, இந்த ஐந்து கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல ரெடியானவனாக அல்லாஹு தாலா இம்மனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.